அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி சீரியல் ப்ரொமோவில் இன்றைக்கி பயங்கரமான விஷயம்லாம் நடந்தது. இந்த ப்ரொமோ வந்து நம்ம எதிர்பார்க்காத ப்ரொமோ. இந்த ப்ரொமோ இந்த மாதிரி வரும், இந்த மாதிரி ட்ராக்லாம் கொண்டு வருவாங்க. காவேரி உடம்பு சரியில்லாமல் இருப்பாங்க, அம்மா போட்ட மாதிரி காட்டிருக்காங்க. அப்போ வந்து அதாவது குமரனோட அம்மா வந்து கங்கா போய் கேட்க போகும்போது, இதெல்லாம் கேட்காத, தொடாத, நீ மாசமாக இருக்கிறது நினைவு இருக்கா இல்லையா, அவளே காய்ச்சக்காரி அப்படிங்கிறாங்க. அப்போ காவேரி என்ன பண்ணுறாங்க, பக்கத்து போர்ஷனில் போய் நான் தங்கிக்கிறேன், எனக்கு காய்ச்சல் சரியாகிறது வர அப்படிங்கிறாங்க. அங்கே போய் தங்கிடுறாங்க. அப்போ விஜய் வந்து காவேரிக்கு ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ணும்போது நல்லா பேசுகிறாங்க. என்னாச்சு, உனக்கு உடம்பு எதுவும் சரியில்லையா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாங்க அப்படின்றாங்க. வராரு விஜய். அந்த இது வந்து செம்மையாக இருக்குது அப்படிங்கிறத இன்றைக்கி ப்ரொமோ நம்ம பார்த்தது. ஆனால் எதுக்கு இந்த ப்ரொமோவை இப்போ கொண்டு வந்தாங்க, இந்த மாதிரி ட்ராக்கு ஏன் இப்போ வந்துச்சு அப்படின்னு யோசிக்கணுங்க. பசுபதி அங்கே பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம மகாநதியை பொறுத்த வரைக்கும் அந்தந்த விஷயத்தை அங்கங்கே அப்பப்போ ட்ராப் பண்ண மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு அங்கங்கே வந்து ட்ராப் பண்ண மாட்டாங்க. அங்கங்கே ஒரு ஒரு லைனை கொண்டு ஒரு விஷயத்தை எடுக்கிறாங்க அப்படின்னா அதை முடிச்சுட்டு தான் அடுத்ததுக்குள்ளே போவாங்க. இப்போ மகாநதியை பார்த்தீங்க அப்படின்னா வெண்ணிலா ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க, பசுபதி தலைமறைவு, விஜய் மாஸ்க் போட்டுட்டு அவர் தலைமறைவாக இருக்கார். இப்போ குமரன் இதாக அடித்து அதாவது கடையை அடித்து நொறுக்கியிருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா காவேரி உடம்பு சரியில்லாமல் இருக்காங்க. இந்த மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. இப்போ வெண்ணிலா ஓட அவங்க ரியல் லைஃப்பில் அவங்க வந்து மாசமாக இருக்கிறாங்க இல்லையா, அதனால் அவங்களோட ட்ராக்கு கொண்டு வர முடியாது அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி கொண்டு வந்திருக்காங்க போல் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். புதுசாக வர கொஞ்ச நாளைக்கு தான் நான் எதுக்கு வேறு ஆளை போட்டுக்கிட்டேன் அப்படின்னு மாதிரி யோசிச்சிருப்பாங்க. அவங்க வந்ததுக்கப்புறமா வந்து டெலிவரி ஆனதுக்கப்புறமா வந்து நம்ம பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சிருப்பாங்களோ அப்படின்னு சொல்லி தான் எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுதுன்னு சொல்லி கண்டிப்பாக சொல்லுங்கள், சரிங்களா? இப்போ விஜய் காவேரிக்கான சீன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க இல்லையா, அது சூப்பராக இருக்குது. நம்ம அதை தான் எதிர்பார்க்குறோம். விகாவுக்கு சீன்ஸ் நிறைய வைங்க, விகாவை கொஞ்சம் தனியாக நல்லா காட்டுங்க அப்படின்னு தான் நம்ம வந்து சொல்கிறோம். அதை தான் வந்து அவங்க வந்து கொடுச்சோம். உங்களுக்கு ஃபஸ்ட் டைம் ஒரு விஜய் காவேரி வந்து பிரித்த உடனே சண்டை போட்டு பிரித்து அவங்கவுங்க தனித்தனியாக ஆனோடனே நம்ம ரைட்ரு பாரி இருக்கார் இல்லையா, அவர் வந்து அவர்கிட்ட வந்து நிறைய கமெண்ட்ஸில் கேள்வி கேட்டுட்டு இருந்தாங்க. அப்போ அவர் வந்து ஒரு விஷயம் சொல்லுவார், உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? நம்ம யாருமே மறந்துருக்க மாட்டோம். விஜய் காவேரி விக்கா வந்து திகட்ட திகட்ட லவ் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு லைனை வந்து அவர் சொல்லியிருப்பார். அதுதான் நடக்குது. இப்போ கொஞ்ச நாளைக்கு போய் ஃபார்ம் ஹவுஸில் கொஞ்ச நாள் இருந்தாங்க, ஒரு நாள் ஃபுல்லாக அப்படின்னு சொல்லி காட்டியிருந்தாங்க. இப்போ இந்த மாதிரி கொண்டு வராங்க இல்லையா. இப்போ விஜய் வீட்டில் இந்த வீட்டில் இல்லை அப்படிங்கிறதுனால யாருமே இந்த வீடை வந்து பெருசாக இது பண்ணிக்க மாட்டாங்க.
காவேரி அவ மட்டும்தானே இருக்கா அப்படிங்கிற மாதிரி யோசிப்பாங்க. அப்போ விஜய் எங்கே தான் இருப்பார்? கரெக்டாக என்ன மக்களை சொல்கிறீங்க? யாருக்குமே தெரியாமல் வந்துடுவார், யாருக்குமே தெரியாமல் போயிடுவார். அப்படி தான் கொண்டு வர போகிறாங்க. அது நல்லா தான் இருக்கும், செம்மையாக இருக்கும். காவேரிக்கு விழுந்து விழுந்து கவனிக்கிறது, வேணுங்கிறத வாங்கிட்டு வந்து கொடுக்குறது எல்லாமே வந்து பண்ணுவார் விஜய். அந்த ட்ராக் செம்மையாக இருக்குங்க, பார்க்குறதுக்கு ஆர்வமாக வெயிட் பண்ணுறேன். இந்த வாரம் ஃபுல்லாக அதான் வரப்போகுது. ஆனால் சாரதா அவங்களாம் வந்து பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா விஜய் அங்கே இல்லை, விஜய் தான் போசனை காலி பண்ணிட்டாரே அப்படிங்கிற மாதிரி தான் மாமி வந்து சொல்லியிருக்காங்க இல்லையா? அந்த இதை வந்து காலி பண்ணிட்டாங்க, வீடை காலி பண்ணிட்டாங்க. விஜய் மட்டும் காவேரி தான் அங்கே போய் தங்கியிருக்காங்க. சாவியே காவேரி வீட்டில் தான் இருக்குது, சாரதா கிட்ட தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒன்று கொண்டு வந்துட்டாங்க. மாமி வந்து கூட சொல்லியிருப்பாங்க, நீங்கள் அந்த போர்ஷனை நீங்களே யூஸ் பண்ணிக்கோங்க, அந்த பையன் வரமாட்டான் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க இல்லையா? சாவியை கொண்டு வந்து கொடுத்து அவங்க தானே க்ளீன் பண்ணி அதாவது காவேரி சாரதா இவங்கெல்லாம் அப்பளம் பிஸ்னஸ் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க இல்லையா? அதனால் வந்து விஜயை பற்றி யோசிக்க மாட்டாங்க சாரதா. அதனால் வந்து காவேரி விஜய் நல்லாயிருக்கும், செம்மையாக இருக்காங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கிறதான் அந்த ட்ராக்கை கொண்டு வந்து சூப்பராக வந்து நாளை நம்ம இந்த வீக் ஃபுல்லாக நமக்கு என்ஜாய் பண்ணுற மாதிரி தான் கொண்டு வருவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அம்மா போட்டிருக்கு, அதை பயங்கரமாக வந்து காவேரி விழுந்து விழுந்து கவனிப்பாரோ, அந்த மாதிரி கொண்டு வருவாங்களோ. நல்லது தாங்க, நல்லா தான் இருக்கும். நம்ம எதிர்பார்க்குறது தானே, விகா ஃபேன்ஸ் எதிர்பார்க்குறது என்ன, இதை தான் எதிர்பார்க்குறோம். நம்ம டைரக்டர் பிரவீன் பண்ணன் இருக்கார் இல்லையா, அவர் இந்த மாதிரி சீனெல்லாம் எடுக்கிறதில்ல, அவர் கில்லாடிங்க, எடுத்துருவார் சரிங்களா? ரொமான்ஸ் சீன் எடுக்கிறதுக்குன்னே அவர் வந்து படைச்சி விட்டுருக்காரு பகவான் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து சூப்பராக எடுப்பார். அந்த சீனெல்லாம் நம்ம எதிர்பார்க்கலாம், நிறையவே எதிர்பார்க்கலாம், செம்மையாக எதிர்பார்க்கலாம். திகட்ட திகட்ட லவ் பண்ணுறதுக்கு லவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க சரியா? அந்த மாதிரி தான் கொண்டு போயிட்டுருக்காங்க, நல்லா கொண்டு போயிட்டுருக்காங்க, சூப்பராக இருக்குங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு நம்மளோட மகாநதி ப்ரோமோ. இன்றைக்கி ப்ரோமோ உங்களுக்கு எப்படி பிடிச்சிருந்தது அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லணும் சரிங்களா? நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.